அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் malaichaaral, நான் உங்கள் அகிலா. இன்னைக்கு இந்த வீடியோல twenty four best memories of twenty twenty four தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்ல எனக்கு நடந்த குட் மெமரிஸ்லாம் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போறேன். நிறைய விஷயம் கெட்டதாக கூட நடந்திருக்கு, பட் நம்ம வந்துட்டு நல்ல விஷயங்களை மட்டும் அடுத்த வருஷத்துக்கு எடுத்துட்டு போகலாம். நான் வந்து ரேண்டமா சூஸ் பண்ணி நான் உங்களுக்கு சொல்றேன். ஒரு டுவெண்ட்டி ஃபோர் வந்துட்டு நான் எடுத்து வச்சிருக்கேன், அதெல்லாம் உங்களுக்கு இன்னைக்கு நான் சொல்ல போறேன். உம் இது வந்துட்டு எனக்கே வந்து ஒரு கிராட்டிடியூட் மாதிரி, என்னென்னலாம் நம்ம இந்த விஷயம் இந்த வருஷத்துல நல்லதா நடந்ததுன்றத ஒரு வாட்டி ஞாபகப்படுத்திக்கிட்டோம்னா அடுத்த வருஷம் இன்னும் நல்லதா அமையறதுக்கு இது ஒரு பாசிட்டிவ் அப்ரோச்சா இருக்கும்ன்றதுனால நான் இதை உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். ஃபர்ஸ்ட் வந்துட்டு நான் பொங்கலுக்கு வந்துட்டு சாரி கட்டினது. இது வரைக்கும் பொங்கலுக்கு சாரி கட்டினது இல்லை, இந்த டைம் தான், அதாவது டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் பொங்கலுக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் சாரி கட்டினேன். அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்துட்டு எனக்கு ரொம்பவே புதுசா இருந்தது. அந்த டைம்ல வந்துட்டு எங்க எங்க காலேஜ்லயே வந்து பொங்கல் செலிப்ரேஷன் வச்சிருந்தாங்க. அதுக்காக சாரி எல்லாம் எடுத்திருந்தோமா. ஸோ அந்த சாரி மேல இருக்க ஒரு அப்சஷன் வந்து கொஞ்சம் அதிகமானுச்சு. நமக்குன்னு கொஞ்சம் சாரி வந்துட்டு கலெக்ட் பண்ணி வச்சுக்கணும், இல்லை நான் சாரி கட்டுறது வந்துட்டு ரொம்ப பிடிச்ச விஷயமா இருந்தது. இதுக்கு முன்னாடி எல்லாம் வந்துட்டு சாரி கட்டணும்னா ரொம்ப டென்ஷன் ஆகும், இல்லைன்னா ஏன்டா அது ட்ரெடிஷ்னல்லாம் வேண்டாம் அப்படின்ற மாதிரி தோணும். ஆனா இந்த வருஷம் வந்து எனக்கு ட்ரெடிஷ்னலா சாரி கட்டுறது வந்து ரொம்பவே பிடிச்சிருந்த ஒரு விஷயமா மாறிடுச்சு. அடுத்த விஷயம் வந்துட்டு நாங்க காலேஜ்ல எல்லாரும் சேர்ந்து ட்ரிப் போனோம். லாஸ்ட் இயர்னால சரி எங்கேயாவது போகலாம்னு சொல்லிட்டு நாங்களா பிளான் பண்ணி தஞ்சாவூர் போயிருந்தோம். இங்க இருந்து திருச்சியில இருந்து பக்கம் தான் இருந்தாலும் ஃப்ரெண்ட்ஸா சேர்ந்து கேங்கா இப்போ ஒரு நாலு பேரு இல்லைன்னா ஒரு ரெண்டு பேர் அந்த மாதிரி போவோம். அப்படி இல்லாம ஒரு ஹோல் கிளாஸ்ல முக்காசி பேர் சேர்ந்து நாங்க போனது வந்து ரொம்பவே சூப்பரான ஒரு அனுபவமா இருந்தது. அது வந்து எங்களுக்கு எனக்கு ரொம்பவே பிடிச்ச ஒரு இன்சிடென்ட்டா மாறிடுச்சு. அதே மாதிரி ஒரு நல்ல அகடமிக்ஸ் வந்துட்டு நான் மூணு வருஷம் ஒரு நல்ல பர்சன்டேஜோட நான் வெளில வந்தேன். அதுவுமே எனக்கு ஒரு பெஸ்ட் மெமரி தான் அந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்ல. ஏன்னா மற்ற செமஸ்டர்லாம் கூட ஓகே, லாஸ்ட் செமஸ்டர் வந்து கொஞ்சம் ஹெல்த் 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 ரீதியா எனக்கு கொஞ்சம் நிறைய பிரச்சனை வந்ததுனால என்னால ஒழுங்கா கான்சென்ட்ரேட் பண்ண முடியல. மாடல் எக்ஸாம் கூட போக முடியல. எனக்கு பயமா இருந்தது நல்ல மார்க் எடுப்பேனா. ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஃபர்ஸ்ட் வரணும் இல்லைன்னா அப்படிலாம் எனக்கு வந்துட்டு கூட ஐடியா கிடையாது. எனக்கு அந்த ஒரு எயிட்டி பர்சன்ட் வந்து நான் மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வச்சிருந்தேன். அப்படி பார்க்கும்போது எல்லா செமஸ்டரும் எயிட்டி பர்சன்ட் மெயின்டைன் பண்ணேன். அந்த லாஸ்ட் செமஸ்டர் கொஞ்சம் பயமா இருந்தது. உடம்பு சரியில்லாம அடிக்கடி போனனால எடுப்பேனா மாட்டேனா, அரியர் விழுந்துருமான்ற அளவுக்குலாம் எனக்கு கொஞ்சம் டவுட் இருந்தது. ஆனா கடைசி நேரத்துல கொஞ்சம் நல்லாவே படிச்சு நல்லாவே எழுதினேன். அது வரைக்கும் அந்த மிச்சம் இருக்கிற செமஸ்டரை விட அந்த லாஸ்ட் செமஸ்டர்ல எனக்கு கொஞ்சம் நிறையவே மார்க் வந்துச்சு. அதனால ரொம்பவே இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் வந்து நான் நினைச்சதை விட எனக்கு பர்சன்டேஜ் வந்து கொஞ்சம் அதிகமா கிடைச்சது. அதனால எனக்கு அது வந்து ரொம்ப நல்ல மெமரியா இருந்தது. அடுத்தது வந்துட்டு கியூட் எக்ஸாம் எழுதுனது. கியூட் எக்ஸாம் எழுதுறதை பத்தி நான் அது எப்படி அப்ளை பண்ணணும், எப்படி எழுதணுன்றது இன்னொரு வீடியோல கண்டிப்பா நான் உங்களுக்கு சொல்றேன். நான் வந்துட்டு எப்படி எழுதுனேன்னா, என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எழுதுனாங்க, சரி நாமளும் எழுதுவோம். எனக்கு வந்துட்டு யூனிவர்சிட்டி அந்த மாதிரி போய் படிக்கணும்னு ஆசை இருந்தது, கொஞ்சம் வெளியில போய் படிக்கணும் அப்படின்னு தோணுச்சு. சரி எழுதலாமா வேண்டாமா, இங்கே இருந்துக்கலாமா அப்படின்ற ஒரு கன்ஃபியூஷன் இருந்துட்டே இருந்தது. எக்ஸாம் எழுதுறதுக்கு முன்னாடி நாள் வரைக்கும் கூட நான் எக்ஸாம் எழுத போல அப்படின்னு தான் சொன்னேன். அம்மா வந்து என்ன சொன்னாங்க, நீ எழுது, கிடைச்சுன்னா பார்க்கலாம், இல்லைன்னா இங்கே இருந்துக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. அதனால எந்த ப்ரிப்பரேஷனும் இல்லாம போய் எழுதி அதுலயும் கொஞ்சம் ஓரளவுக்கு நல்ல மார்க் எடுத்து எனக்கு அந்த ரிசல்ட் வந்தது அதெல்லாமே கூட எனக்கு இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்ல ரொம்பவே பிடிச்ச விஷயமா மாறிடுச்சு. அடுத்தது வந்துட்டு பியூல அட்மிஷன் கிடைச்சது. நான் வந்துட்டு பாண்டிச்சேரி யூனிவர்சிட்டியில படிக்கணும். நிறைய பேர் புதுசா பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு தெரியாது, நான் எம் பிஏ தமிழ் வந்து திருச்சியில பெரியார் ஈவேரா கல்லூரியில படிச்சேன். அதுக்கப்புறம் எம்ஏ தமிழ் வந்து பாண்டிச்சேரி யூனிவர்சிட்டியில இப்ப படிச்சிட்டு இருக்கேன். ஒரு செமஸ்டர் முடிச்சிட்டேன், இப்போ படிச்சிட்டு இருக்கேன். ஆஹ் அங்க பாண்டிச்சேரி யூனிவர்சிட்டியில எனக்கு கிடைக்குமா, ஃபர்ஸ்ட் கியூட் எழுதுற வரைக்கும் ஒரு டவுட் இருந்துச்சு. எழுதி முடிச்சதுக்கு அப்புறம் சரி கண்டிப்பா நம்ம வெளில போய் படிக்கலாம், அதான் நல்லா மார்க் எடுத்திருக்கோம்ல, அப்புறம் என்ன அப்படின்ற மாதிரி ஐடியா வந்துருச்சு. சரி போய் படிக்கலான்ட்டு பாண்டிச்சேரி யூனிவர்சிட்டிக்கு மட்டும்தான் அப்ளை பண்ணேன். அங்க ஃபர்ஸ்ட் இதுலயே கிடைச்சிச்சு, போய் அட்மிஷன் போட்டு சேர்ந்துட்டேன். அங்க யூனிவர்சிட்டியில சேர்ந்தது வந்து எனக்கு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரோட பெஸ்ட் டிசிஷன். அதுக்கு அடுத்தது அங்க அடுத்த விஷயம், அடுத்த அட்மிஷன் கிடைச்சிருச்சு. நான் வந்து ஃபர்ஸ்ட் ஹாஸ்டல்ல இருக்கிறதா எனக்கு ஐடியாவே கிடையாது. அம்மாவோட அங்க போய் வீடு எடுத்து இருந்து போலான்ற ஐடியா தான். அப்புறம் அங்க போயிட்டு வீடு எதுவும் கிடைக்கலன்னு டக்குன்னு நாங்க ஹாஸ்டல் அட்மிஷன் போட்டோம். ஹாஸ்டல்ல போய் படிக்கிறதுக்குலாம் இன்ட்ரெஸ்ட் இல்லை. அதனால நான் வந்துட்டு சரி வீடு எடுக்கலாம்னு சொல்லிட்டு நாங்க இங்க இருந்துட்டே ஆஹ் எங்க ஸ்காலர் ஒரு அண்ணாவை சொல்லிட்டு அவங்க ஹெல்ப் பண்ணலன்னா நாங்க அங்க வீடு எடுத்தே இருந்திருக்க முடியாது. ஆஹ் அவங்க ஹெல்ப் பண்ணி அதுக்கப்புறம் நாங்க அங்க வீடு எடுத்து ஹம் அப்புறம் இருந்தோம். அதுவுமே என்னோட பெஸ்ட் டிசிஷன் தான். அடுத்தது புது சிட்டி. ஒரு இங்கே நான் வந்து சின்ன வயசுல இருந்து எங்கேயுமே போய் படிச்சது இல்ல. வெளியூருக்குன்னு போய் தங்கி இருக்கிறது அந்த மாதிரியே கிடையாது. திருச்சிக்குள்ளேயே தான் எல்லாமே. ஆனா இப்போ திடீர்னு பாண்டிச்சேரி அவ்வளவு தூரம், அங்க போயிட்டு போய் எப்படி அடாப்ட் ஆகும் அப்படின்ற டவுட்லாம் இருந்தது. இப்ப பார்த்தா எனக்கு பாண்டிச்சேரி வந்து ரொம்பவே கம்ஃபர்டபுளான பிளேஸா மாறிடுச்சு, ரொம்ப பிடிச்ச ஊராவும் மாறிடுச்சு. அதனால இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் வந்து நான் எப்படி ஐடியா பண்ணி வச்சிருந்தேன்னா, திருச்சி தான், திருச்சிக்குள்ளேயே தான் இருந்துக்கணும், வேலை எல்லாமே இங்கேயே தான் இருக்கணும்ன்ற மாதிரிதான் நான் சின்ன வயசுல இருந்து அப்படித்தானே நினைச்சிட்டு இருந்திருப்போம். அப்படி நினைச்சிருந்து திடீர்னு ஒரு டிசிஷன் எடுத்து இன்னொரு இடத்துக்கு போய் அங்க போய் எல்லாம் செட்டில் ஆகுறது, அந்த ஊர் ரொம்ப பிடிச்சி போகணும்னா நான் நினைச்சே பார்க்கல. அதெல்லாம் வந்து எனக்கு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் கத்து கொடுத்ததுதான். அடுத்தது வந்து பாண்டிச்சேரின்னு எடுத்துக்கிட்டாலே நமக்கு பீச் தான். அந்த பீச் அப்சஷன் வந்து எனக்கு ரொம்பவே அதிகமாயிடுச்சு. நினைச்சோனே பீச்சுக்கு போகலாம், நான் நினைக்கிறப்பெல்லாம் பார்க்கலாம், டெய்லியும் பார்க்கலாம் அப்படின்றது வந்துட்டு எனக்கு ரொம்பவே பிடிச்ச விஷயமா மாறிடுச்சு. பொதுவா கேட்பாங்கல்ல, உங்களுக்கு ஹில் ஸ்டேஷன்ஸ் பிடிக்குமா பீச் பிடிக்குமான்னு கேட்பாங்கல்ல, அந்த மாதிரி இருக்கிறதுல நான் வந்து பீச் பர்சன் தான். எனக்கு பீச்னா ரொம்ப பிடிக்கும், தண்ணினாலே ரொம்ப பிடிக்கும். ஆனா பயம் தான், ஸ்விம்மிங்லாம் தெரியாது, இருந்தாலும் தண்ணினா தண்ணிக்குள்ள ஆட்டம் போடணும்னா ரொம்ப பிடிக்கும். அதனால பீச் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயமா இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்ல மாறிடுச்சு. அடுத்தது வந்துட்டு புயல் எக்ஸ்பீரியன்ஸ் பண்றது. நான் வந்து திருச்சி உங்களுக்கு தெரியும், புயல் மழை எல்லாம் ரொம்ப அடிபடாத ஒரு ஏரியா தான். அதனால திடீர்னு பாண்டிச்சேரி அங்க அதுவும் புயல்ல அன்னைக்கு நைட்டு அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் ரொம்பவே புதுசா இருந்தது. நிறைய விஷயம் கத்துக்கிட்டேன். அதுல எவ்வளவோ பேர் எவ்வளவோ கஷ்டப்பட்டிருக்காங்க. ஆஹ் இருந்தாலும் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கொஞ்சம் ரொம்பவே டிஃப்ரெண்டா இருந்தது. ஆஹ் ரொம்ப பயமா அந்த மாதிரி இருந்தது. ரொம்ப கடல் பக்கத்துலயே இருந்ததுனால கொஞ்சம் பயமா இருந்தது. அந்த மாதிரிதான் எனக்கு அந்த புயல் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தது. அது வந்துட்டு பெஸ்ட் மூவி பார்க்கலாம். பெஸ்ட் மூவி நான் சொல்லுவேன்னா எனக்கு ரொம்ப இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்ல ரொம்ப பிடிச்ச படம்னா மெய்யழகன் ரொம்ப பிடிச்சிருந்தது. கொட்டுக்காளியும் ரொம்ப பிடிச்சிருந்தது. ரொம்பவே டிஃப்ரெண்டான மூவியா இருந்தது. எனக்கு வந்து இந்த வில்லேஜ் பேஸ்டு மூவிஸ்லாம் ரொம்ப பிடிக்கும். ஆஹ் அதனால எனக்கு இந்த மூவிஸ்லாம் ரொம்ப பிடிச்சிருந்தது.
கொட்டுக்காளி வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வைஸ் ரொம்ப வித்தியாசமா இருந்தது. அந்த நம்ம ஏஎஸ்எம்ஆர் சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி இருந்ததுனால அதுவுமே பிடிச்சிருந்தது. அடுத்தது வந்துட்டு ஃபுட் அப்சஷன் பார்க்கலாம். எனக்கு ஃபுட்லயே ரொம்ப பிடிச்சதுன்னா இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்ல டிஃப்ரெண்டா ட்ரை பண்ணி ரொம்ப பிடிச்ச விஷயம்னா போபா ஷேக் வந்து ரொம்ப பிடிச்சது. பொதுவா போபா டீ சொல்லுவாங்க, ஆனா எனக்கு அந்த போபா டீ அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் இல்லாதனால போபா ஷேக் வந்து ரொம்பவே பிடிச்சிருந்தது. அதுவும் அங்க பாண்டிச்சேரி யூனிவர்சிட்டிக்கு ஆப்போசிட்ல வந்து பேனியன் டீ ஹவுஸ்னு ஒரு ரெஸ்டாரண்ட் இருக்கு. அங்க வந்து அந்த ஷேக் சீரீஸ்னே ஒரு சீரீஸ் இருக்கு. அது ஆல்மோஸ்ட் நான் எல்லாத்தையுமே ட்ரை பண்ணிட்டேன். இன்னும் ஒன்னு ரெண்டு ஃபிளேவர்ஸ் மட்டும் ட்ரை பண்ணல. அந்த ஷேக் சீரீஸ்ல இருக்க ஷேக்ஸ் எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது எல்லாமே இந்த போபா போட்டு கொடுப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி இருந்தது. போபா ஷேக் வந்து இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரோட ரொம்பவே பிடிச்ச டிஷ்ஷா மாறிடுச்சு. வேஃபிள்ஸ் வந்து எனக்கு ரொம்பவே பிடிச்ச விஷயமா மாறிடுச்சு. நான் இங்க அவ்வளோவா ட்ரை பண்ணதில்லை. அங்கதான் போய் பாண்டிச்சேரி போய் தான் ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணேன். இங்க அவ்வளோ ட்ரை பண்ற ஆப்பர்ச்சுனிட்டியும் இல்லை. அங்க நிறைய திரும்புற இடம்ல வேஃபிள்ஸ் கடையா இருக்குமா, சரி அங்க ட்ரை பண்ணலாம் ட்ரை பண்ணி ரொம்பவே பிடிச்சி போயிடுச்சு. அதுவும் இந்த சாக்லேட் வந்து எனக்கு ரொம்பவே பிடிக்குது. இப்போ ஒரு வாரத்துல ரெண்டு மூணு நாளாவது சாக்லேட் சாப்பிடாம என்னால இருக்க முடியல. நிறைய பேர் வந்துட்டு நீங்க கொஞ்சம் வெயிட் போட்டீங்க, குண்டாயிட்டீங்க அப்படிலாம் சொல்றீங்களா, அது காரணமே சாக்லேட் தான். வாரத்துல மூணு நாள் நாலு நாளாவது சாக்லேட் சாப்பிடாம என்னால இருக்க முடியல. அது என்னமோ அந்த ஒரு அப்சஷன் வந்து ரொம்ப அதிகமாயிடுச்சு. இங்க வந்ததுக்கு அப்புறம் நான் ஸ்டாப் பண்ணிட்டேன். ஏன்னா இங்க அவ்வளவு அவைலபிலிட்டி இல்லையா, அதனால இங்க ஸ்டாப் பண்ணிட்டேன். பொதுவா சொல்லணும்னா சாக்லேட்ஸ்னு பொதுவா சொல்லணும்னா எனக்கு டார்க் சாக்லேட் தான் ரொம்ப பிடிக்குது. அது வந்து மத்ததை கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் ஹெல்த்தி. அதனால நான் டார்க் சாக்லேட் தான் அதிகமா சாப்பிடுறேன். பேன் கேக்ஸ் வந்து ரொம்பவே பிடிச்ச விஷயமா மாறிடுச்சு. அதே அதே மாதிரி தான் திரும்ப வேஃபிள்ஸ் மாதிரி தான் பேன் கேக்ஸும் வேற வேற என்ன வேற வேற ஷேப் தான் மாறும், செய்யற விதம் தான் மாறும். அதனால பேன் பேன் கேக்ஸும் எனக்கு ரொம்பவே பிடிச்ச விஷயமா ஆயிடுச்சு. அதுவும் யூனிவர்சிட்டியில வந்துட்டு இருக்கு கேன்டீன்ல பேன் கேக்ஸ் வந்துட்டு ஃபார்ட்டி ஃபைவ்ல இருந்தே ஸ்டார்ட் ஆகும். அந்த ஃபார்ட்டி ஃபைவ் ருபீஸ்க்கு பயங்கர ஒர்த்தான பேன் கேக்ஸா இருக்கும். அடுத்து சொல்லணும்னா என்னோட பர்த்டே வந்து இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரோட பர்த்டே வந்து ரொம்பவே சூப்பரான பர்த்டே, பயங்கர செலிப்ரேஷன் நிறைஞ்ச பர்த்டேவா மாறிடுச்சு. பொதுவா வீட்டுல இருப்பேன். போன ரெண்டு மூணு வருஷமாலாம் கேக் கூட அவ்வளோ வெட்டுறது இல்ல. இந்த டைம் வந்து கேக்லாம் வெட்டி அப்பாலாம் வந்து ஃப்ரெண்ட்ஸோட செலிப்ரேட் பண்ணி அந்த மாதிரி பர்த்டே வந்து ரொம்பவே பிடிச்ச பர்த்டேவா மாறிடுச்சு. அடுத்தது புக்ஸ். புக்ஸ் ரிலேட்டடா சொல்லணும்னா எனக்கு ரொம்ப பிடிச்ச புக்ஸ் இந்த வருஷத்துல நான் படிச்சதுன்னா கோபல்ல கிராமம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஆக்சுவலா கோபல்லபுரத்து மக்கள் அதை கண்டினியூவா படிக்கணும்னு நினைக்கிறேன். ஆனா அந்த புக் மட்டும் கிடைக்கவே மாட்டேங்குது. நானும் நிறைய அந்த புக் ஃபேர் அதுலலாம் கூட பார்த்தேன், ஆனா எதுவும் கிடைக்கல. கோபல்ல கிராமம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அணிலாடும் முன்றில் நல்லா இருந்தது. உம் வேற என்ன, நான் அவ்வளவா எதுவும் இந்த வருஷத்துல புக்கே ரொம்ப படிக்கல. அதுக்கப்புறம் எஸ்ட்ராவோட நேற்று நினைவுகள்னு ஒரு ஒரு நினைவுகளை அது கொஞ்சம் மட்டும் தான், ஒரு நாலஞ்சு கதை தான் படிச்சேன். நாலஞ்சு ஆஹ் அதுவுமே ஆக்சுவலி மெமரிஸ் மாதிரி தான், நினைவுகளை பத்தி எழுதுனதுதான். அதுவுமே ரொம்ப நல்லா இருந்தது. அடுத்தது வந்து நான் தீபாவளி சீரீஸ் பண்ணது. இது வந்து நான் ரெண்டு மூணு வருஷமா பிளான் பண்றேன் தீபாவளிக்கு வந்துட்டு சீரீஸ் மாதிரி பண்ணணும். ஏன்னா எனக்கு மிருதுல் சர்மாவெல்லாம் ரொம்ப பிடிக்கும். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அவங்க எல்லாம் நிறைய இந்த மாதிரி தீபாவளிக்கு கிறிஸ்மஸ்க்கு இது மாதிரிலாம் சீரீஸ் மாதிரி பண்ணுவாங்க. சரி நம்மளும் ட்ரை பண்ணலாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த டைம் பண்ணியிருந்தேன். அது வந்து நான் கன்சிஸ்டன்டா அதுவும் பத்து நாள் தொடர்ந்து வீடியோ போட்டிருந்தது எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல நான் அந்த பிளேலிஸ்ட் கொடுக்குறேன், நீங்க இன்னும் பாக்கலீங்கன்னா போய் பாருங்க. நான் வந்து கொஞ்சம் கம்ஃபர்ட் ஜோன்ல இருந்து வெளில வந்து சில வீடியோஸ் எல்லாம் பண்ணியிருந்தேன். இந்த ஃபேஷியல் ஹேர்லாம் ரிமூவ் பண்றது இதை பத்தி எல்லாம் பேசலாம். ஆனா பேசுறதுக்கு எனக்கு ஒரு மாதிரி தயக்கமா அதா இருந்தது. அதை அதை பத்தி எல்லாம் இன்னும் கொஞ்சம் நான் நல்லா கம்ஃபர்ட் ஜோன்ல இருந்து வெளில வந்து நான் அதெல்லாம் பண்ணியிருக்கேன் அப்படின்றது எனக்கே என்ன நினைக்கும் போது கொஞ்சம் நல்லா இருக்கு. இது வந்துட்டு சோஷியல் மீடியால இருந்து நான் கொஞ்சம் ஒரு ரெண்டு மூணு மாசம் ரெண்டு மூணு மாசம் இல்ல ஒரு மாசம் கிட்டத்தட்ட பிரேக் எடுத்திருந்தேன் எக்ஸாம்ஸ்க்காக. சரி எக்ஸாம் டைம்ல எதுவும் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸாம் டைம்ல கொஞ்சம் சோஷியல் மீடியான்னு சொல்லும்போது யூடியூபை விட Instagramல இருந்து நான் ரொம்பவே வெளியில இருந்தேன். அதாவது அன்இன்ஸ்டால் பண்ணிட்டு ரீல்ஸ் எதுவுமே கூட பார்க்காம அந்த எக்ஸாம் டைம்ல இருந்தேன். அது வந்து எனக்கு அந்த அளவுக்கு நான் கன்சிஸ்டன்டா அது பண்ணேன்றதே ரொம்ப பெரிய விஷயமா நான் பாக்குறேன். அடுத்தது வந்துட்டு என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸோட நான் வந்து தீம் பார்க்குக்கு இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்ல போயிருந்தேன். அது என்னோட பெஸ்ட் டே டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்ல ஒரு நாள் அப்படின்னு சொல்லணும்னா நான் அந்த நாள் தான் சொல்லுவேன். அந்த அளவுக்கு எனக்கு பெஸ்ட் டேவா பெஸ்ட் மெமரிஸா இருந்தது. டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்ல என்னோட எடிட்டிங் ஸ்கில்ஸ் வந்து நான் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணிருக்க மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. உங்களுக்கும் அது தெரியுதா இல்லையான்றதை கமெண்ட் பண்ணுங்க. வீடியோஸை விட எனக்கு தம்ப்நெயில் எடிட்டிங் வந்து என்னோடது ரொம்பவே பிடிச்ச மாதிரி. எனக்கு என்ன மற்றதை கம் போன வருஷம் அதுக்கு முந்தின வருஷம் எல்லாம் பார்க்கறத விட இந்த வருஷம் வந்து தம்ப்நெயிலுக்கு நான் ரொம்ப கான்சென்ட்ரேட் பண்ணி எடிட் பண்றேன். ஒரு இலக்கிய திருவிழான்னு ஒண்ணு நடந்தது. அதுல வந்து பார்ட்டிசிபேட் பண்ணி ப்ரைஸ் வாங்கினது வந்து எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. அதை பத்தின வீடியோஸ் வந்து இங்க இருக்கு. நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்குறேன், நீங்க அதுவும் செக் பண்ணலாம்னா செக் பண்ணி பாருங்க. அடுத்தது வந்துட்டு நாங்க ஃபேமிலியா வந்துட்டு மாமல்லபுரம் போனது. மாமல்லபுரம் வந்து போகணும் அப்படின்றத விட எனக்கு சிவகாமியின் சபதம் படிக்கும்போதுதான் மாமல்லபுரம் போய் பார்க்கணும் கண்டிப்பா அப்படின்னு தோணுது அதிகமா. அதுக்கு முந்தின வரைக்கும் மாமல்லபுரம் போகணுன்ற ஐடியாவே இல்லை. அதுக்கப்புறம் அங்க போனது ஒன் டே ஃபுல்லா ஸ்பெண்ட் பண்ணது, ஒன் டேலயே நாங்க போயிட்டு ரிட்டர்ன் வந்தோம். பாண்டிச்சேரியில இருக்கும்போது போனோம். அது வந்து ரொம்பவே பெஸ்ட் மெமரியா மாறிடுச்சு. அடுத்து வந்துட்டு லாஸ்டா சொல்லணும்னா என்னோட நாலேஜை நான் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணிக்கிட்டேன். என்னோட ஸ்டடீஸ் ரிலேட்டடான நாலேஜை கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ண மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. ஏன்னா இத்தனை வருஷம் ரொம்ப ஜாலியா அந்த மாதிரி இருந்துட்டு இப்போ கொஞ்சம் வந்து சீரியஸா படிச்சு நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கிட்ட மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. இந்த லாஸ்ட் ஒரு ஃபைவ் மந்த்ஸ்ல, அதாவது யூனிவர்சிட்டிக்கு போய் நான் சேர்ந்ததுக்கு அப்புறம் சொல்றேன், நிறைய விஷயம் கத்துக்கிட்டேன், நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கிட்டேன் புதுசு புதுசா. இத்தனை வருஷம் யாருமே சொல்லி தராதது இந்த கொஞ்சம் அஞ்சு மாசத்துலயே நான் நிறைய கத்துக்கிட்ட மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. உங்களோட பெஸ்ட் மெமரிஸ் எது எது இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்ல நீங்க உங்களுக்கு நடந்த பெஸ்ட் மெமரிஸை கீழே கமெண்ட் பண்ணுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். இவ்வளவு நேரம் பொறுமையா இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.